வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே. Reliance Industries நிறுவனத்தின் தலைவர் முகேஷ் அம்பானி, நீதா அம்பானி தம்பதியினரின் இளைய மகன் ஆனந்த் அம்பானிக்கும் என்கோர் ஹெல்த் கேர் நிறுவனத்தின் CEO Viren மெர்ச்சன்டின் இளைய மகள் ராதிகா மெர்ச்சன்டிற்கும் கடந்த 12ஆம் தேதி மும்பை ஜியோ வேர்ல்டு சென்டரில் பிரம்மாண்ட திருமணம் நடைபெற்றது. உலகின் காஸ்ட்லியான திருமணம் என்று இதுவரை கருதப்பட்டு வந்த இங்கிலாந்து இளவரசர் சார்லஸ் டயானா திருமணத்தையே முறியடித்து 5000 கோடி ரூபாய் செலவில் ஒட்டுமொத்த இந்தியாவை மட்டுமல்லாது உலகையே திரும்பி பார்க்க வைக்கும் வகையில் மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்றுள்ளது ஆனந்த் அம்பானியின் திருமணம். கடந்த ஆண்டு ஆனந்த் அம்பானிக்கும் ராதிகாவுக்கும் நிச்சயதார்த்தம் நடைபெற்ற நிலையில் மார்ச் முதல் பல மாதங்களாக இத்திருமணத்தின் ப்ரீ வெட்டிங் விழா நடைபெற்று வந்தது. பல சினிமா பிரபலங்களும் சர்வதேச பிரபலங்களும் கலந்து கொண்டு வாழ்த்தியது சாமானிய மனிதர்களின் கவனத்தை ஈர்த்தது. இந்த திருமணத்தின் பிரம்மாண்ட செலவு பட்டியல் குறித்தும் சுவாரஸ்ய தகவல்கள் குறித்தும் சுருக்கமாக பார்ப்போம். பொதுவாக திருமண நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வழக்கம் இல்லாதவரான பிரதமர் நரேந்திர மோடியே அம்பானி வீட்டு திருமண நிகழ்வில் நேரடியாக கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தியது பலரையும் புருவம் உயர்த்த வைத்தது. வெள்ளி மற்றும் தங்கத்தால் செய்யப்பட்ட திருமண அழைப்பிதழ் ஒவ்வொன்றும் 6 லட்சம் ரூபாய் மதிப்பில் உருவாக்கப்பட்டது. ப்ரீ வெட்டிங் எனப்படும் திருமணத்திற்கு முந்தைய நிகழ்வுகளே மாதக்கணக்கில் பல்வேறு இடங்களில் நடத்தப்பட்டன. அதன் ஒரு பகுதியாக ஆடம்பர சொகுசு கப்பல் ஒன்றை முழுவதுமாக வாடகைக்கு எடுத்த அம்பானி கடலின் நடுவே திருமணத்திற்கான மெஹந்தி விழாவை நடத்தினார். இதில் உலகின் மிக பிரபலமான பேக்ஸ்ட்ரீட் பாய்ஸ் இசைக்குழு தங்களது இசை நிகழ்ச்சியை நடத்தியது. அந்த கப்பலின் ஒரு மணி நேர வாடகையே பல கோடிகளை தாண்டும். திருமணத்திற்கு வந்த பெரும் பணக்காரர்களையே உற்று நோக்க வைத்தது முகேஷ் அம்பானியின் மனைவி நீதா அம்பானியுடைய வைர நெக்லஸ். காஸ்ட்லியான வைரங்கள் மற்றும் எமரால்டு கற்கள் பொருத்தப்பட்ட அந்த நெக்லஸின் மதிப்பு 500 கோடிகள். ஒரு கட்டத்தில் அதை தனது தாயிடமிருந்து அடம் பிடித்து அம்பானியின் மகள் இசா அம்பானி வாங்கி அணிந்து கொண்டார். திருமண வைபவத்தின் போது ஆனந்த் அம்பானியும் ராதிகா மெர்ச்சன்டும் அணிந்திருந்த முகூர்த்த உடைகள் தங்க இலைகளால் நெய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. திருமணத்திற்கு வந்திருந்த அனைவருக்கும் லூயிஸ் விட்டன் டிசைனர் பேக்ஸ், தங்கச் செயின், தங்க நாணயங்கள் என பல பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டன. ஆனந்த் அம்பானியின் நெருங்கிய நண்பர்கள், பாலிவுட் ஹீரோக்கள் என 25 பேருக்கு தலா 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள ரிச்சர்ட் மில் கைக்கடிகாரம் கிஃப்டாக வழங்கப்பட்டது. மணமகன் ஆனந்த் அம்பானி 67 கோடியே 50 லட்சம் மதிப்புள்ள பட்டேக் பிலிப் கைக்கடிகாரம் அணிந்திருந்தார். இது பலரையும் வியந்து பார்க்க வைத்தது. உலகின் முன்னணி பணக்காரரான ஃபேஸ்புக் நிறுவனர் மார்க் சுகர்பெர்கின் மனைவி ஆனந்த் அம்பானியின் வாட்சை பார்த்து வியந்து போய் அவர் கைகளை பிடித்து வாட்சை உற்று பார்த்து அதன் தயாரிப்பு மற்றும் மாடல் குறித்து அவரிடம் ஆர்வத்துடன் விசாரித்தார். உலகெங்கிலும் உள்ள தங்களது விருந்தினர்களை திருமணத்திற்காக மும்பை அழைத்து வர 100 தனி விமானங்கள் அம்பானி குடும்பத்தினரால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
திருமணம் நடைபெற்ற இடத்திற்கு அருகில் ஒரு மினி ஏர்போர்ட்டையே உருவாக்கியிருந்தார் ambani. சார்ட்டர் ஃப்ளைட் மற்றும் ஹெலிகாப்டர் தரையிறங்கும் வகையில் அது அமைக்கப்பட்டிருந்தது. AR Rahman, Rihanna, Justin Bieber என உலகின் தலைசிறந்த இசைக்கலைஞர்கள் இந்த திருமண விழாவில் தங்களது இசை நிகழ்ச்சியை நடத்தினார்கள். திருமணம் நடைபெற்ற வளாகம் முழுவதும் 2 கோடி மலர்களால் வண்ணமயமாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. திருமணம் நடைபெற்ற ஜியோ வேர்ல்டு சென்டர் அம்பானிக்கு சொந்தமானது என்பதால் இந்த திருமணத்திற்காகவே அந்த அரங்கம் பிரத்யேகமாக மாற்றி அமைக்கப்பட்டிருந்தது. இந்தியாவின் தலைசிறந்த 500 சமையல் கலைஞர்கள் தலைமையில் 3750 வகையான உணவுகள் திருமண விழாவின் போது விருந்தினர்களுக்கு உபசரிக்கப்பட்டது. திருமண வைபவம் இத்தோடு முடிந்துவிடவில்லை. போஸ்ட் வெட்டிங் எனப்படும் திருமணத்திற்கு பிந்தைய நிகழ்வுகள் லண்டனில் பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளன. உலகின் பல நாடுகளை சேர்ந்த அரசியல் தலைவர்கள் அதில் பங்கேற்க உள்ளனர். தினமும் 3 கோடி ரூபாய் செலவு செய்தாலும் அம்பானியின் சொத்து முழுமையும் காலியாக 962 வருடங்கள் ஆகும். அத்தகைய பெரும் பணக்காரரான Mukesh Ambani pre wedding, wedding, post wedding என அனைத்திற்கும் சேர்த்து 5000 கோடி ரூபாய் செலவழித்து தனது கடைக்குட்டி மகனின் திருமணத்தை நடத்தியுள்ளது மக்களிடையே தீவிர பேசுபொருளாக மாறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.